பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம்மவர்கள் அனைவருக்கும் தமிழ் வேங்கையின் தயவு வணக்கம். சன்மார்க்க வரலாற்றில் நம்முடைய வள்ளல் பெருமானார் அவர்கள் முதன் முதலாக தோற்றுவித்தது சங்கத்தை. அதற்கு பிறகு சாலை, அதற்கு பிறகுதான் சபை. வரிசையாக சொல்ல வேண்டுமென்றால் சங்கம், சாலை, சபை என்கின்ற இந்த வரிசைப்படிதான் நாம் இதை சொல்ல வேண்டும். அந்த வகையிலே வள்ளல் பெருமானார் அவர்கள் முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவிக்கிறார். உலகத்தில் எந்த ஒரு அமைப்பை, கட்சியை, இயக்கத்தை, சங்கத்தை யார் தோற்றுவித்தாலும் இதில் பெரும்பாலும் தோற்றுவித்தவர்களே அதனுடைய நிறுவனராக அல்லது நிறுவன தலைவராக அல்லது தலைவராக இருப்பதுதான் உலக வழக்கம். ஆனால் வள்ளல் பெருமானார் இந்த இடத்தில் சங்கத்தில் சங்கத்தை தோற்றுவித்தது வள்ளல் பெருமானாராக இருந்தாலும் அதனுடைய தலைவராக வள்ளல் பெருமானார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்றே அறிவிக்கின்றார். அதை ஒரு பாடலிலையும் அவர் சொல்கின்றார். செத்தவர்கள் எல்லாம் திரும்ப எழுந்து வர சித்தம் வைத்து செய்கின்ற சித்தியனே, சுத்த சிவ சன்மார்க்க சங்கத் தலைவனே, நிற்போற்றும் என் மார்க்கம் நின்மார்க்கமே என்று ஆறாம் திருமுறையில் சுத்த சிவ சன்மார்க்க உலகின் ஒருமை நிலை என்கின்ற இந்த பதிகத்தில் வள்ளல் பெருமானார் மிக தெளிவாகவே உரைநடை பகுதியிலும் சில இடங்களில் சொல்லியிருக்கிறார், பாடல்கள்லையும் இப்படி சொல்லியிருக்கிறார். எட்டாவது பாடல், அதாவது கருணையில ஆட்சி கடுகி ஒழிக என்கின்ற அந்த பாடல் இடம்பெற்ற அதே பதிகத்தில் தான் எட்டாவது பாடலாக இந்த பாடலும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. இதில் வந்து தெளிவாக ஐயா வள்ளல் பெருமானார் அவர்கள் சுத்த சிவ சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவராக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே என்று ஒரு திட்ட தெளிவாக அறிவிப்பதை நாம் உணர முடிகிறது. இது ஏன் இப்படி அறிவிக்கிறாரு அப்படின்னு சொன்னோம்னா, நிறைய அன்பர்கள் இப்போ நம்மள்கிட்ட கேட்குறாங்க, அதுக்காக தான் இந்த பதிவு. ஏன் வந்து உலகத்தில் எல்லா சங்கங்களும் முறைப்படுத்தப்பட்டிருக்கு, ஒரு ஆர்டராக அது சரியாக இயங்கிக்கிட்டு இருக்கு, ஆனால் இங்கே வந்து வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த சங்கம் இருக்கிற இடமே தெரியல, அது யார் யாரும் சங்கத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்கடுத்து ஊருக்கு ஊர் சங்கமாக இருக்குது, அப்போ வட வள்ளலார் தோற்றுவித்த சங்கம் இப்போ எப்படி தான் இருக்குது அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் கேட்குறாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதாம் ஆண்டு இந்தியாவில் சங்கங்களை பதிவு செய்வதற்கான சட்டம் இயற்றப்பட்டு விட்டாச்சு. ஐயா சங்கத்தை தோற்றுவித்தது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து, சங்கத்தை திருத்தம் செய்தது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு ஜூலை மாதம் பதினெட்டு. இப்போ எழுபத்தி ரெண்டுக்கு பிறகோ அல்லது அறுபத்தைந்துக்கு பிறகோ வள்ளல் பெருமானார் நினைத்திருந்தால் இந்த சங்கத்தை பதிவு செய்திருக்க முடியும். ஏன் பதிவு செய்யலைன்னா, சங்கத்தை பதிவு செய்திரு செய்வதற்கு குறைந்தபட்சம் ஏழு நபர்கள் தேவை. அது ஏழு நபர்களும் மனிதர்களாக இருந்தால் பதிவு செய்யலாம். ஆனால் இந்த சங்கத்தினுடைய தலைவராக வள்ளல் பெருமானார் யாரை அறிவித்தார் என்றால், சன்மார்க்க சங்கத்தினுடைய த தலைமையாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையே வள்ளல் பெருமானார் அறிவிக்கிறார் நமக்கெல்லாம்.
அப்போ வந்து கடவுளே தலைமை தாங்கி நடத்துகின்ற இந்த சங்கத்திற்கு சங்கத்தை மனிதர்களால் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு இதை கொண்டு போய் நடத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இப்போ யதார்த்தமாக நம்ம ஆய்வு கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா நமக்கு விடையாக கிடைக்கும். எனவே வள்ளல் பெருமானாருக்கு சங்கத்தை பதிவு செய்யணுமா வேணாமாங்கிற இந்த குழப்பம்லாம் இல்லை, பதிவு செய்யக்கூடாது என்கின்ற திட்டவட்டமான முடிவுக்கு அவர் வந்திருக்கிறார். இதில் இன்னொரு நடைமுறை சிக்கல் இருந்ததையும் அவர் காலத்தில் நாம் ஆய்வு கண்ணோட்டத்தோடு பார்க்கும்போது உணர முடியும். குறைந்தது ஏழு பேர் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வள்ளல் பெருமானாரும் ஒருவராக அங்கத்தினராக இருக்கணும். வள்ளல் பெருமானாரோடு உடன் இருந்தவர்களையும் அதில் இணைத்தாக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் அவர்கள் எல்லாம் அதற்கு சரியானவர்களாக இருப்பார்களா வரலாற்றில் பின்னாடி, அல்லது அவர்களுடைய வாரிசுகளுடைய சொத்தாக இது மாறிவிடுமா என்கின்ற ஐயப்பாடெல்லாம் வள்ளல் பெருமானாருக்கு ஏற்பட்டதனுடைய விளைவாக கூட சங்கத்தை பதிவு செய்யாமல் இருந்திருக்கலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. எனவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே இதற்கு வந்து இந்த சங்கத்திற்கு தலைவராக இருப்பதால் இது பதிவு செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்பட்டிருக்கும் என்பதுதான் உண்மை. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் இருக்குது. இன்னைக்கும் பதிவு செய்ய முடியாததற்கு காரணம் அதுதான். இப்போ தர்ம வள்ளல் பெருமானார் ஏற்படுத்திய அந்த சங்கம் நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் வள்ளலார் தெய்வ நிலையத்துக்கு உட்பட்ட இயங்கக்கூடிய ஒரு சங்கமாக இருக்கிறது. சரி, சங்கத்துக்கு வள்ளல் பெருமானார் தலைவராக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை அறிவிக்கின்றார். சங்கத்துக்கு யார் யாரெல்லாம் சேரலாம் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் வள்ளல் பெருமானார் வகுக்கிறார். அது யாரெல்லாம் சேரலாம்னு சொன்னால், உயிர் இரக்கம் உள்ள அனைவருமே சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்னு அறிவிக்கிறார். அதுக்கு உறுப்பினர் க அட்டெல்லாம் கிடையாது, ஆண்டு சந்தா கிடையாது, ஆயுள் சந்தாலாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் இணையலாம். இணைவதற்கான ஒரே ஒரு தகுதி, அவர்கள் உயிர் இரக்கம் உள்ளவர்கள், மனிதநேயம் உள்ளவர்கள்னு ஐயா சொல்லலை. மனித உரிமை பற்றி இங்கே பேசலை. மனித உரிமை தாண்டிய உயிர் உரிமை உள்ள உள்ளவர்கள், உயிர் உரிமையை போற்றுபவர்கள், உயிர் உரிமைக்காக குரல் கொடுப்பவர்கள், உயிர் நேயம் உள்ளவர்கள் மட்டுமே சன்மார்க்க சங்கத்தில் இணைவதற்கு தகுதியானவர்கள் என்று அறிவிக்கின்றார். இப்போ இந்த க கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கணும். சன்மார்க்க சங்கத்துக்கான விதிமுறைகள், அழுத்தமான விதிமுறைகள் எது? உயிர்நேய கோட்பாடு. சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவர் யார்? அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அந்த சன்மார்க்க சங்கத்தில் நீங்களும் நானும் இணைவதற்கா இணைந்திருக்கிறோமா அப்படின்னா, நாம் உயிர்நேயத்தை நாம் உயர்த்தி பிடிக்கின்றோம். நிச்சயமாக நாம் சன்மார்க்க சங்கத்தவர்கள் தான். அப்படி பார்த்தா சன்மார்க்க நெறிக்கு உட்பட்டு உயிர்நேயத்தோடு வருகின்றவர்கள் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா இல்லை. உலகத்தில் இருக்கிற யார் வேண்டுமானாலும் உயிர் நேயத்தை யாரெல்லாம் இன்றைக்கு வந்து பறைசாற்றி கொண்டிருக்கிறார்களோ, அதற்காக களப்பணி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த கருத்து பரப்பலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ, அதையே தங்களுடைய வாழ்க்கை நெறியாக கடைபிடித்து வருகின்றார்களோ, அவர்கள் அத்தனை பேருமே சன்மார்க்க சங்கத்தவர்கள்தான். இதற்கு தேசம், மதம், நிறம், மொழி, சாதி, எந்த விதமான ஆண் பெண் வேறுபாடு எதுவும் இல்லை அப்படிங்கிறதான் இதனுடைய உள்ளர்த்தமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படின்னா வள்ளல் பெருமானாருக்கு என்ன பொறுப்பு அப்படிங்கிறத நீங்கள் முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகவும் பார்க்குறோம். வள்ளல் பெருமானாருக்கு என்ன பொறுப்பு வகித்தார் அப்படிங்கிறது சம்பந்தமாக நம்முடைய சன்மார்க்க சங்கத்தவர்களில் ஒருவராகிய அப்பாசாமி செட்டியார் அவர்கள் ஒரு சன்மார்க்க சங்கம் தோற்றுவித்ததுக்கு பிறகு சாலை தோற்றுவிக்கிறாங்க. அந்த சாலையினுடைய தொடக்க விழா அழைப்பிதழில் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். அதனுடைய கடிதத்துக்கு கீழே, சமரச வேத தருமச்சாலை தலைவராகிய சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் கட்டளைப்படி மேற்படி தருமச்சாலையை நடத்துகின்ற சமரச வேத சன்மார்க்க சங்கத்தாரில் ஒருவராகிய மு அப்பாசாமி செட்டி. இந்த தகவலுக்குள்ளே நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குதுன்னா, வள்ளல் பெருமானார் சன்மார்க்க சங்கத்தில் சா மற்றவர்களைப் போல அவரும் சார்ந்தவர்களில் ஒருவராக இருக்கிறார். அதுக்கு எந்த முக்கியத்துவமும் கிடையாது, முக்கிய பொறுப்பும் அவர் வகிக்கவில்லை. ஆனால் தர்மசாலையினுடைய தலைவராக அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார், அல்லது அந்த பொறுப்பை அவரே மனமோந்து ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அல்லது சன்மார்க்க சங்கத்தவர்களாம் அந்த பொறுப்புக்கு அவரை முன்மொழிந்திருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய பதிலாக இருக்கிறது. ஆக சன்மார்க்க சங்கம் அப்போ தான் அந்த ச சன்மார் தர்மசாலை அப்போ தான் தோற்றுவிக்கிறாங்க. தர்மசாலை தோற்றுவிப்பதற்கான விளம்பர அழைப்பு தான் இது. அந்த விளம்பர அழைப்பதிலேயே தர்மசாலையை நடத்துகின்ற அதனுடைய தலைவர் என்று அந்த இடத்திலேயே தொடக்கத்திலேயே அறிவிக்கின்ற ஒரு அறிவிப்பாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த கடிதம் சொல்லுகின்ற ஒரு முக்கியமான செய்தியாக நாம் பார்க்கின்றோம். ஆக வள்ளல் பெருமானார் அவர்கள் தர்மசாலையினுடைய தலைவராக தொடக்க காலத்தில் அவர் பணி செய்திருக்கிறார். மற்றவர்கள் சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவர்களில் ஒருவராக இருந்திருக்கிறார்கள், வள்ளல் பெருமானார் உட்பட அப்படிங்கிறதா முக்கியம். இப்போ இதில் நாம் கடைசி இந்த கருத்தினுடைய நிறைவு பகுதிக்கு நான் வர்றேன். இன்றைக்கு நடைமுறையில் என்னவாக இருக்கிறது? வள்ளல் பெருமானார் தோற்றுவித்த அந்த சங்கம் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? வள்ளல் பெருமான் தோற்றுவித்த அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தான் இயங்குகிறதான்னு பார்த்தா இல்லை. காரணம் என்னன்னா, உயிர் நேயம் உயிர் உயிர் நேயம் உள்ளவர்கள் அனைவரும் சன்மார்க்க சங்கத்தவர்கள்னு சொன்னார். ஆனால் இப்போ சன்மார்க்க சங்கத்தவர்கள் யாரெல்லாம்னா, ஐநூறுரூபா காசு கொடுத்தா அவர் பத்தாண்டுக்கு சன்மார்க்க சங்கத்தவராக இருக்கலாம். நூறுரூபா கொடுத்தா ஓராண்டு முழுவதும் சன்மார்க்க சங்கத்தவர்களாக இருக்கலாம். அவருக்கு இந்த சன்மார்க்க சங்கத்தில் சேர்வதற்கு உயிர் நேயம் என்கின்ற இந்த அடிப்படை தகுதி இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இங்கே எழுப்பு எழுப்பு தேவையில்லை. காரணம் என்னென்னா, இங்கே பணம் மட்டுமே பிரதானம். இன்றைக்கு அரசினுடைய கட்டுப்பாட்டில் சன்மார்க்க சங்கம் இருப்பதனுடைய விளைவுங்கிறது வள்ளலார் வள்ளலார் வகுத்த இந்த கொள்கை நெறி இருக்கு இல்லையா, சன்மார்க்க சங்கத்திற்கு யார் சேரலாம் சேரக்கூடாது என்கின்ற இந்த கொள்கை நெறி அது அப்படியே குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற உண்மையை சன்மார்க்க சங்கத்தவர்கள் உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.